ஜோதிட ரகசியங்கள் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆதவன் ஜோதிடர் அழகுராஜா. வணக்கம் நண்பர்களே. நம்ம நிறைய கண் திருஷ்டியால் பாதிக்கப்படுறோம். கண் திருஷ்டிங்கிறது மற்றபடி கிரகங்கள் ஒரு விஷயத்தை செய்யுது அப்படின்னு சொல்லும்போது, ஒரு நல்ல திசாபுத்தி நடக்கும்போது நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக நல்லது நடக்கும். அப்படி நடக்கும்போது கூட இந்த கண் திருஷ்டி சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த கண் திருஷ்டி இருந்து நிறைய தடையை கொடுத்து தாமதத்தை கொடுத்து நம்மளால் அந்த வேலையை, அந்த கிரகம் கொடுக்கும் நன்மையை கூட நம்மளால் ஏற்றுக்க முடியாத அளவுக்கு தள்ளப்படும். அப்படியேப்பட்ட ஒரு கண் திருஷ்டிக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா நிறைய எளிய பரிகாரங்கள் இருக்குது. அதில் சிம்பிளாக எளிய முறையை சாதாரணமாக கல் உப்பு இருக்கு இல்லைங்களா, கல் உப்பும் வரமிளகாயும் எடுத்து உங்களுடைய தலையை சுற்றி சனிக்கிழமை நாளில் ஓடுற தண்ணியில் போடுறது அல்லது நெருப்பில் போடுறது. இது எளிய தாந்திரிக பரிகாரத்தில் நீங்கள் நிறையா முறை ட்ரை பண்ணியிருப்பீங்க. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சாதாரணமாக வியாழக்கிழமை நாளில் மூணு முக்கு ரோடுன்னு சொல்லுவாங்க, முக்கூட்டு ரோடுன்னு சொல்லி. அந்த முக்கூட்டு ரோட்டில் ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து உங்களுடைய தலையை ரிவர்ஸில் 9 முறை சுற்றி, சரிங்களா, உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரையும் அந்த எலுமிச்சம்பழத்தை அப்படியே உருட்டி கொண்டு போய் அந்த முச்சந்தையில் போட்டு வந்துடுறது. இது ஒரு முறை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெண்பூசணி இருக்கு இல்லைங்களா, அந்த வெண்பூசணியை கம்பல்சரி ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஒரு கற்பூரம் பொருத்தி அந்த வெண்பூசணியில் அதை உங்களுடைய முகத்தை முன்னாடி காமிச்சு, உங்கள் வீட்டுடைய தலைவாசல் இருக்கு இல்லையா, நிலவாசலில் காமிச்சு அதை கொண்டு போய் முக்கூட்டு ரோட்டில் முச்சந்தியில் போட்டு உடச்சிறது. இதெல்லாம் அற்புதமான பரிகாரம், நல்லா வேலை செய்யும். இதை தாண்டி கண் திருஷ்டி, அந்த மாதிரி கண் திருஷ்டி மட்டும் இல்லாமல் நெகட்டிவிட்டி எனர்ஜியோட ஒருத்தன் நீங்கள் நல்லா இருக்கக்கூடாது, நீங்கள் நல்லா இருக்கிறீங்க அப்படின்னு உங்களை பொறாமப்பட்டு வகுத்தெரிச்சப்பட்டு வீட்டுக்குள்ளே வருவாங்க. அப்படியேப்பட்ட உள்ளவங்கள்லாம் அந்த வகுத்தெரிச்சல் நீங்கிறதுக்கு, அவங்களுடைய பார்வையிலிருந்து நம்ம விடுபடுறதுக்கு இந்த கண் திருஷ்டிக்கு உங்களுடைய வீட்டு நிலவாசல்னு சொல்லக்கூடிய ராஜ நிலையம்னு சொல்கிறவங்க என்ட்ரன்ஸு, அந்த என்ட்ரன்ஸில் நிலவாசலில் இது போன்ற ஒரு திரிசூலத்தை, எப்படி திரிசூலம், இது போன்ற ஒரு திரிசூலத்தை நீங்கள் இப்படி செவுத்துல இப்படி அடித்து வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்படியே உங்களுடைய நிலவு மேலே இப்படி அடித்து வச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு எதுவுமே செய்யாது, நன்மையை தரும், எந்த விதத்துலேயும் உங்களுக்கு தீமையை தராது. சரிங்களா? அந்த கண் திருஷ்டி சுத்தமாக நீங்கிடும். சரிங்களா? இது நாட்டு மருந்து கடைகளிலே கிடைக்கும். நார்மலாக நீங்கள் சும்மா ஒரு 100 ரூபா 200 ரூபாயே கிடைக்கும். பெருசாக நீங்கள் காசு செலவு பண்ண தேவையில்லை. இந்த மாதிரி தான் இல்லை, உங்களுக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி திரிசூலம் ஒன்று வாங்கி அவன் வீட்டோடைய நிலவாசலை இப்படி அடிச்சிருங்க. இப்படி அடிச்சிட்டிங்கன்னா அது பேசாமல் வரக்கூடியவங்க பார்வை பூரா அங்கே இருக்கும். கண் திருஷ்டி அவங்களுடைய செய்வினை, ஏவல், நெகட்டிவ் எனர்ஜி, ஏதாவது கையில் ஒரு பொருள் கொண்டு வரான் அவங்களுக்கு ஏதாவது கெடுதல் செய்யணும்னு சொல்லி அதோடைய பவர் பூரா இழந்துடும். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தாயத்து வச்சுருக்கோம். இந்த தாயத்து வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே வந்து எந்திர தகடு வச்சுருக்கோம். அந்த மாதிரி கண் திருஷ்டிக்கு உண்டான எந்திர தகடு அல்லது சத்ரு சம்ஹார எந்திரம் இருக்குது. அதெல்லாம் வந்து சும்மா 10 ரூபாயிலேருந்து 100 ரூபா, அவங்களோட தகுதி பொறுத்து 1000 ரூபா எவ்வளோ வேணாலும் இருக்குது. அது உங்களுடைய தகுதி பொறுத்து வாங்கிக்கோங்க. வாங்கி இந்த எந்திரத்தை இந்த தாயத்துக்குள்ளே சுருட்டி உள்ளே வச்சுட்டு நீங்கள் தாராளமாக பயன்படுத்திங்கன்னா கண் திருஷ்டி எப்படிப்பட்ட கண் திருஷ்டியாக இருந்தாலும் நீங்கிரும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த கண் திருஷ்டிக்கு கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா மருதாணி விதை, உங்களுக்கு வெண்கடுகு இதெல்லாம் தெரியும். அது கூட வந்து பால் சாம்பிராணியோ அல்லது கரும்பு மூலியமாக போட்டு வீட்டில் புகை போட்டே வந்தீங்கன்னா கண் திருஷ்டி நீங்கும். கண் திருஷ்டி நீங்க இது ஒரு எளிய வழிபாடு. இதிலே தெய்வ வழிபாடாக இருந்ததுன்னா, இப்போ எளிய தாந்திரிக பரிகாரமாக சொல்லிட்டேன். தெய்வ வழிபாடாக இருந்ததுன்னா கருமாரி அம்மன் கோவிலில் போயிட்டு கம்பல்சரி 2 சாதாரண நல்லெண்ணெய் தீபம், எங்கள் நெய் விளக்கெல்லாம் வேண்டாம், நல்லெண்ணெய் தீபம் திங்க திங்க கிழமை கருமாரி அம்மன் கோவிலில் தொடர்ந்து நீங்கள் போய் ஏற்றிட்டு வந்துட்டுருக்கீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கண் திருஷ்டி பாதிக்காது. இதை நீங்கள் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். இது போன்ற பரிகாரங்களை வகுப்பாக எடுத்துகிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் வீக்கில் நீங்கள் கலந்துக்கணும்னு விருப்பப்பட்டால் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது இல்லாமல் உங்களுடைய பிரச்சனை என்னவோ அந்த பிரச்சனைக்கு உண்டான உங்களுக்கு பரிகாரம் வேணும்னா உங்கள் பிரச்சனை கீழே இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணி இந்த இதுக்கு பரிகாரம் சொல்லுங்கள் சார்னு சொல்லி போடுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு அடுத்த பதிவில் சொல்கிறேன். அனைவருக்கும் நன்றி.